அன்பர்களே, இந்த பதிவில் நாம் காலக்கணித உயிர் தோற்ற நாயகன் சூரியன், மனித உடலில் கோள்கள் ராசிகளின் ஆட்சி பாகங்கள் என்பது பற்றி பார்ப்போம். நமது சமூகத்தில் நடைமுறையில் உள்ள நாள், திதி, மாதம், பருவம், திசை நகர்வு, ஆண்டு, தமிழாண்டு அறுபது அல்லது பரியாயம் ஆகிய காலக்கணிதம் அனைத்தும் சூரியனை அடிப்படையாக கொண்டே அமைந்துள்ளது. உதாரணமாக திதி என்பது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே உள்ள இடைவெளியாகும். அதுபோலவே மாதம் என்பது சூரியன் ஒவ்வொரு ராசியிலும் தங்கியிருக்கும் காலமாகும். அடுத்து ஜோதியின் தத்துவம் என்பதே ஜோதிடம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு ஜோதியாக இருப்பதும் சூரியன்தான். உயிர்களின் தோற்றத்திற்கு காரணமான ஜீவ கரு மையமாக இருப்பதும் சூரியனே. உயிர்கள் அனைத்தும் இங்கிருந்தே புறப்பட்டு வருகின்றன. கோள்கள் சுழல்வதும் சூரியனை மையமாக கொண்டுதான். இதில் நாம் வாழும் பூமியும் அடங்கும். உயிர்களை உருவாக்கி காத்து வருவதால் சூரியன் இறைவனின் இரண்டு கண்களாக கருதப்படுகிறது. அதுபோலவே மனித உடலின் ஒவ்வொரு பாகத்தையும் ஒவ்வொரு கோள் ஆட்சி செய்கிறது. ஒன்பது கோள்களும் உடலின் ஒன்பது பாகங்களில் ஆட்சி செலுத்துகிறது. தலை பாகத்தை சூரியனும், முகம் வயிறு பாகத்தை சந்திரனும், கை தோள்பட்டை பாகத்தை செவ்வாயும், தொண்டை கழுத்து பாகத்தை புதனும், இதயம் நுரையீரல் பாகத்தை குருவும், அடிவயிறு பிறப்புறுப்பு பாகத்தை சுக்கிரனும், தொடை கால் பாதம் போன்ற பாகங்களை சனியும், கல்லீரல் பாகத்தை ராகுவும், கணையத்தை கேதுவும் ஆட்சி செய்கிறது. இவ்வாறே மனித உடலை பனிரெண்டு பாகங்களாக்கி அதில் ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு ராசியை காரகமாக்கி, அதாவது பொறுப்பாக்கியுள்ளனர். இதன் மூலம் எந்த ஒரு மனிதரையும் அவரது சரியான ராசியை கொண்டு பார்த்தால் அந்த ராசிக்கான உடல் பாகத்தில் மச்சம் அல்லது மறையாத வடு இருப்பதை காணலாம். தலை மேசராசி, முகம் ரிஷபராசி, கழுத்து மிதுன ராசி, இருதயம் கடகராசி, வயிறு சிம்மராசி, இடுப்பு கன்னிராசி, அடிவயிறு தொப்புள் துலாம் ராசி, பிறப்புறுப்பு விருச்சக ராசி, தொடை தனுசு ராசி, முழங்கால் மகர ராசி, கணுக்கால் கும்பராசி, பாதம் மீனராசி என மனித உடலின் பன்னெண்டு பாகங்களுக்கும் பன்னெண்டு ராசிகளை காரகமாக அமைத்த நமது தமிழ் சித்தர்களும் முன்னோர்களும் சூரியனை மையமாக வைத்தே உயிர் தோற்றங்கள் நிகழ்கின்றன என்பதையும், சூரியனை மையமாக வைத்தே காலக்கணிதம் கணித்தும் மக்களின் வாழ்வியல் நலன் கருதி வழங்கியுள்ளனர் எனும் இச்செய்தியோடு மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.